அதாவது தமிழகத்தில் இது மாதிரியான அமைப்புகள் காணப்படலை.
ஜி.
ஆனால் நீங்கள் கேரளா போன்ற மாநிலங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இஸ்லாமிய கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படக்கூடிய மாநிலங்களில் கேரளா வந்து ஒரு முதலிடம் சொல்லலாம் இந்த தென்னகத்திலேயே. அந்த இடங்கள்ல இன்றைக்கி மக்தபுடைய ரொம்ப கவலைக்கிடமாக வந்து பேசுனாங்க, அது வந்து ஒரு ஸ்கூல் லெவலுக்கு மதிக்கப்படலைன்னு சொல்லிட்டு. ஆனால் கேரளாவுடைய அமைப்புகள் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்தபையே வந்து பல படித்தரங்களாக, இப்போ எப்படி நம்ம ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட்னு சொல்லிட்டு நம்ம இந்த அகடாமிக் ஸ்டடீஸை வச்சுருக்கிறாங்களோ, இந்த செக்யூலர் ஸ்டடீஸ் உலகிய படிப்புகளை வச்சுருக்கிறாங்களோ, அதுபோல் அந்த மக்தபுடைய பாடங்களையே வந்து முதல் தரம் ரெண்டாவது தரம் அதுக்கு பொது தேர்வுன்னு ஒன்று வச்சு அதில் வந்து அவங்க தேர்ச்சி பெறுறவங்களை என்ன செய்கிறாங்க, அடுத்தடுத்த அமைப்புக்குன்னு சொல்லிட்டு கொண்டு போகிற ஒரு பழக்கத்தை வச்சுருக்கிறாங்க. அதனால் உண்மை அந்த மாதிரியான பிள்ளைகள், அதில் வளர்கிற பிள்ளைகள் ஆரம்பத்திலிருந்தே அந்த இஸ்லாமிய நாலேஜ், இஸ்லாமிய கல்விகள் அதனுடைய பக்குவங்களோடு வளர்றதுனால அந்த பிள்ளைகள் சரியான நல்ல சீர்திருத்தமான பிள்ளைகளாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதுக்கு
இரண்டாவது ஒரு தீர்வும் எனக்கு படுது, நல்ல மனிதர்களோடு, ஆலிம்களோடு, ஆலிம்களிலும் யார் தங்களுடைய நடைமுறைகளை அல்லாஹிற்கும் அவனது ரசூலுக்கும் ஒப்புக்கொண்டப்பட்ட ஒரு நடைமுறைகளாக முழுக்க முழுக்க இஸ்லாம் சார்ந்த நடைமுறைகளாக வைத்துக் கொள்கின்றார்களோ அவர்களோடு தங்களுடைய சகவாசத்தை இந்த பெற்றோர்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். உதாரணமாக அண்டை நாட்டினுடைய அதிபர் ஜியாவுல் ஹக் ரஹமத்துல்லா அலைஹி அவர்களை பற்றி அவர்களுடைய வரலாற்றில் செய்தி வரும் பொழுது ஒரு சிறிய விபத்தில் அவர் ஷஹீதாக்கப்பட்டு விடுகின்றார். அதற்கு பிறகு அவர்களுடைய மனைவி வெளியே வந்து வாடகைக்கு ஒரு வீடு தேடினார்கள். இதா இருப்பது அரசு கொடுக்க அரசினால் கொடுக்கப்பட்ட மாளிகையிலிருந்து வெளியே வந்து வாடகைக்கு ஒரு வீடு தேடினார்கள் என்ற ஒரு வரலாற்று பதிவு நமக்கு கிடைக்கிறது. காரணம் என்னவென்றால் அவர் ஆலிம்களோடு வைத்திருந்த நெருங்கிய தொடர்பு சில நேரங்களில் ஆலிம்களினுடைய விளக்கங்களுக்கு இவர் மேல் அதிக விளக்கம் கொடுக்கக்கூடிய அளவிற்கு திறன் பெற்றும் இருந்தார். ஆலிம்களோடு அவ்வளவு நெருங்கிய தொடர்பு அவர் வைத்திருந்தார் என்பதும் நமக்கு வரலாற்றிலிருந்து கிடைக்கிறது. எனவே முஸ்லிம்களுக்கும் முஸ்லிம் பொதுமக்களுக்கும் ஆலிம்களுக்கும் இடையில் உள்ள ஒரு வெளி சற்று அதிகமாகுவதாக நாம் உணர்கிறோம்.
உண்மையிலே பார்த்தா இப்போ ஆலிம்களை எதுக்கு எந்த அளவுக்கு இப்போ பயன்படுத்துறாங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சில சடங்குக்கு தான். ஏதாச்சும் ஒரு ஃபாத்திஹானா கூப்பிட்டு விடுவாங்க. அப்போ குர்ஆனை வெறும் பரக்கத்து என்ற பேர்ல, இல்லை என்றால் ஹத்தம் ஃபாத்திஹாக்கள் என்ற பேர்ல ஒதுக்கி வச்சு அது நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒரு டைரி, அல்லாஹத்தால அதன் மூலமாக நமக்கு தேவையான அனைத்து அது கைடாக பயன்படுத்தக்கூடிய ஒரு காலம் போய் வெறும் பரக்கத்திற்காக வேண்டியும் இந்த ஆலிமை வச்சு இந்த ஒரு பள்ளிவாசலை திறக்கணும், திறந்தா இந்த வியாபாரம் நடக்கும். அல்லாவை பார்க்கறத விட்டுட்டு இந்த கல்லாவை பார்க்கக்கூடியவங்க தான் அதிகமா போயிட்டாங்க. இப்ப இந்த அளவுக்கு
நல்ல வார்த்தை.
இன்னைக்கு யாசின் ஓதுனா கூட அது அப்படிதான் ஓதுறாங்க.
அதுக்குதான் ஆலிம் சாக்கத் அப்படிங்கிற மாதிரி ஆயிப்போச்சு.
மௌத்தானவங்களுக்கு ஓதக்கூடிய யாசினை நாம் ஹயாத்தான நமக்கு ஓதிக்கிறது இல்லை. மௌத்தானவங்களுக்கு ஓதல நமக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது, கண்டிப்பா ஓதுனா அது கூடும், அது எல்லாம் சரிதான். ஆனால் இப்படி ஓதணுங்கிறது ஒரு சடங்காக்கிட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் இல்லையா, லா எபுகா மினல் இஸ்லாமி இல்ல ஸ்முஹு வலா எபுகா மினல் குர்ஆனி இல்லா ரஸ்முஹு. குர்ஆன் ஒரு காலத்துல எதுக்காக பயன்படுத்தப்படும்னா சில சடங்கு சம்பிரதாயத்துக்காக பயன்படுத்தப்படும். அந்த காலம் வரும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறாங்க. யூசிக்கு யஅதி அலன்னாசி ஜமான், மக்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு காலம் வரும். மசாஜிதுஹும் ஆமிரத்துன், பள்ளிவாசல்கள்லாம் டாம்பீரமா டாம்பீகமா கட்டியிருப்பாங்க. ஆனா ஒஹிய ஹராபு மினல் ஹுதா, நேரு வழிக்கும் அந்த பள்ளிவாசலுக்கும் சம்பந்தமே இருக்காது. பள்ளிவாசல்ல ஈ அடிக்கிறதுக்கு கூட ஆள் இருக்காது. பள்ளிவாசல் பெருசா கட்டுறதுனால இன்னைக்கு ஒரே ஒரு பாதிப்பு இருக்குதுன்னா, மோதினார்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரையும் கழுவி விடணும். ஆள் வந்தாலும் கழுவி விடணும், இல்லை என்றாலும் கூட்டி விடணும். இந்த ஒரு ஃபாயிதா இருக்கிறதே தவிர மோதினார்கள் தேவைப்படுவாங்க, அவங்களுடைய சம்பளத்துக்கு அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுப்பதற்கான பள்ளிவாசல் பயன்படுதே தவிர இன்னைக்கு பள்ளிவாசல்கள் மதரசாக்களாக பரி பரிணமிக்காம போயிடுச்சு.
ஒரு நல்லவர்களோடு பெற்றோர்கள் சகவாசம் கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையையும் நாம் பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் பணிந்து நடக்கக்கூடிய இந்த முறைக்கு சாதகமாக இருக்கிறது. அதற்கான தீர்வாக இதை முன்வைக்கலாம்.
இந்த ஆலிம்களை நம்ம சகவாசம் பண்ணணும்னு சொன்னா இன்னைக்கு ஆலிம்களை எதுக்கு எப்படி பாக்குறாங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல.
அதான் அதே அது
இல்ல, ஆலிம்களை பார்ப்பதை விட நாம் சொல்ல வருவது என்னவென்றால், பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் எதை எதிர்பார்க்கிறார்கள், பிள்ளைகள் பெற்றோரிடமிருந்து எதை எதிர்பார்க்கிறார்கள். எதிர்பார்ப்பு என்பது நமக்கு தெரிகிறது.
இப்ப புரிந்துணர்வு வேணுங்கிறார்.
பிள்ளைகள் என்பதை இன்னைக்கு பெற்றோர்கள் என்ன ஆயிட்டாங்கன்னா, நமக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும், நம்ம பிள்ளை நீ நல்லா படி, எனக்கு நல்ல பேர் வரும், நீ லைஃப்ல நல்லா இருப்ப, இப்படிங்கிற மென்டாலிட்டியே பிள்ளையை வளர்க்கக்கூடிய வளர்ப்புகள் தான் இன்னைக்கு எல்லா இடங்களிலும். எந்த அளவுக்குன்னா இன்னைக்கு சாதாரணமா நடுத்தர மக்களிடம் கூட இது அதிகமாக வந்திருப்பதை பார்க்கிறோம். இது என்ன பலவீனத்தை ஏற்படுத்துதுன்னா, துன்யாவின் மீதுதான் நம்முடைய வாழ்க்கை என்பதை பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பதை போன்று இது ஒரு விதமான ஒரு கற்றுக் கொடுப்பு தான். நீ சரியா படிக்கல அப்படின்னா என் பேர் கெட்டு போயிடும், நீ நல்லா படிக்கணும். ஒரு படிப்புக்கு கொடுக்கிற அக்கறை எல்லாம் துன்யாவுடைய விஷயத்திற்காக வேண்டிதான். ஆனால் மறுமை காரியங்களில் பெற்றோர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஈடுபடுவதை விட்டு இன்று ரொம்ப பலவீனமாக போய் கொண்டிருப்பதை பார்க்கிறோம்.
இன்னைக்கு நம்ம அதை வந்து ரொம்ப தெளிவா எடுத்து சொன்னாலும் நம்மள ஒரு அல்லா போலீஸ் மாதிரி பாக்குறாங்க. நமக்கு ஏதோ தலையெழுத்து மாதிரியும் நாம எல்லாம் சொல்லு நாம எல்லாம் சொல்லிதான் நமக்கு ஏதோ இவருக்கு இந்த மாதிரி அல்லா தாலாவை எதிர்த்து அல்லா தாலாவுக்காக இவர் குரல் கொடுக்கணும், நம்ம அது வந்து ஏத்துக்கிட்டா ஏத்துக்கிட்ட மாதிரி என்று மார்க்கத்தை வெறும் இடை
அல்லா போலீஸ், புது புது வார்த்தையா சொல்றீங்க. அல்லா போலீஸ்
சரியான விளக்கம் இல்லாதது காரணம் இது.
சாதனமாக அவங்க
அவங்க நினைக்கணும் முதல்ல, உலகத்துல நமக்கு கிடைக்கிறதெல்லாம் பெருமை, நம்ம எல்லோருக்கும் தெரியும் அல்லவா, பெருமை என்பது உலகத்தில் இருப்பது. நம்ம ஹாஜா மொயினுதீன் சிஸ்தி கதசுல்லாஹு சார் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்களை பத்தி அர்னால்டு எழுதுவான். அர்னால்டு ஒரு வார்த்தை எழுதுவான், உலகத்தில் எத்தனையோ மன்னர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், அவர்களுடைய கல்லறைகளை இன்று பார்த்தோம் என்று சொன்னால் எச்சங்களும் காய்ந்த மரங்களின் கிளைகளும் பாய் குப்பைகளாக இருக்கிறது. ஆனால் ஒருவர் இறந்து விட்டால் இன்றும் அவரை சுல்தானே தர்பார் என்று போற்றப்பட்டிருக்கிறது என்று ஹாஜா முஹியுத்தீன் சிஷ்தியை சொல்வார்கள். இப்ப இறந்ததற்கு பிறகும் கூட ஒருவன் நன்றாக வாழ்கிறான் என்றாலோ அல்லது அந்த இறந்ததற்கு பிறகும் தனக்காக வேண்டி ஒருவன் துஆ செய்கிறான் என்றால் நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம நினைக்கிற அந்த விதத்தில் சொல்லல, எனக்கு நல்ல பேர் வாங்கி கொடு, நீ ஒரு நல்ல தரத்துல வரணும், சமுதாயம் உன்னை நல்லா பார்க்கணும் என்ற மேலோட்டம் இருந்தாலும் வலதுன் சாலிஹன் யதுஉ லஹு என்று வருகிறது. உலகத்தில மூன்று விஷயங்கள், அதில் கடைசியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றாவது கிஃப்டாக கொடுக்கப்படுவது சாலிஹான வலது. வலது எல்லாத்துக்கும் கிஃப்ட் தான். குர்ஆன்ல வருகிறதுல யஹபிட்டு அதே கிஃப்ட் சில நேரத்துல ஜீனத்தாக போய் ஃபித்னாவாக போகிறது. இருந்தாலும் வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, துஆ செய்கிற வலதாக இருக்கணும்.
இந்த ஆய்வரங்கத்தில் இப்பொழுது ஒரு சிறிய இடைவேளை. இந்த ஆய்வரங்கம் இப்பொழுது தொடர்கிறது.
வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, துஆ செய்கிற வலதாக இருக்கணும்.
ஒரு நல்ல விஷயத்தை அவங்க சொன்னாங்க. இப்ப நானும் அதை அதனுடைய தொட்டு ஒரே ஒரு விஷயம் சொல்லி முடிச்சிடுறேன். ஆகிரத்துங்கிறது இல்லை, இல்ல ஆகிரத்தினுடைய சிந்தனை தான் இப்ப எல்லாத்துலயும் கடைசி போய் பார்த்தா ஒரு நாத்திகர்கள் கூட சொல்லக்கூடியது, நாங்கள் கடவுளை ஏத்துக்கல என்றாலும் ஒரு விஷயம் எங்களுக்கு பிடிச்சிருக்கு இஸ்லாத்துல.
நீங்க ரெண்டு பேரும் ஏதாவது ஒப்பந்தம் செஞ்சிருக்கீங்களா? சரி சொல்லுங்க. சரி,
மார்க்கத்துல மற்ற ம-, மற்ற சமயங்களை விட இஸ்லாம் மறுமையை வலியுறுத்துகிறது. மறுமையை வலியுறுத்தும் பொழுது நாம் எந்த காரியங்கள் செய்தாலும் அதற்கு பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும் என்ற சிந்தனை ஒருத்தனுக்கு வலுக்கும் பொழுது அவன் எந்த பாவத்தையும் எந்த காலத்திலும் செய்ய மாட்டான். இப்ப நாங்கள் க-, கடவுளை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருந்தாலும் ஆனால் இந்த சிந்தனையை பார்க்கும் பொழுது ஒரு சரியான சமயம், சமயமாக இருக்க வேண்டும் என்றால் மௌத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது, எழும் பிறவி இருக்கிறது என்று சொல்லக்கூடிய ஒரு சமுதாயம் தான் சிறந்ததாக இருக்க முடியும். எழு பிறவியை வைத்து நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது என்று சொல்லக்கூடியது நம்ம பார்க்கிறோம். இப்போ ஆகிரத்து சிந்தனையினுடைய அதே லிஸ்ட்ல தான் நம்ம இப்போ ஹஜ்ரத் அவங்க சொன்ன எல்லாமே வருது. அடுத்தது நம்ம ஒரு, ஒரே ஒரு விஷயம் சொன்னேன், அது பாதியில நின்று போயிடுச்சு. யாசீன், யாசீனை பற்றி ஒரு ஹஜ்ரத் அவங்க சொல்லும் பொழுது மௌத்தாக்களுக்கு நம்ம ஓதுறோம், ஆனா அந்த யாசீனை ஓதும்போது கொஞ்சம் ஊந்து கூர்ந்து கவனிச்சு பார்த்தா அதுல தெரியும், லிதுந்திர மன்கான ஹையன். இந்த யாசீன்லயே அல்லாஹ் தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சொல்லி கொடுக்குறான், லிதுந்திர மன்கான ஹையன், நீங்கள் உயிரோடு இருக்கக்கூடியவங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யறதுக்கு தான் இந்த யாசீனை நம்ம அனுப்பியிருக்கிறோம், கல்பு உயிரோடு இருக்கக்கூடியவர்கள்.
கல்பு உயிரோட இருக்கணும்.
இப்ப அந்த அடிப்படையில நம்ம சடங்காக சம்பிரதாயமாக மார்க்கத்தை அணுகாமல், மார்க்கத்தில் உள்ள எல்லா காரியங்களையும் சில உபகரணங்களாக அணுகாமல், ஆகிரத் என்பது நிரந்தர வெற்றி, இந்த உலகம் என்பது ஒரு தற்காலிக வெற்றி என்பதை தெளிவாக மக்கள் மத்தியிலே ப-, பதிவு செய்தாலே அது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்.
இவ்வளோ நேரம் அந்த மார்க்க விஷயங்கள்ல ஆர்வம் ஊட்டணும் பெற்றோர்களை. அப்போ வந்து பிள்ளைகளுக்கு மார்க்க விஷயங்கள் ஆர்வம் ஊட்டணும், பெற்றோர்களுக்கு அது சம்மந்தமான ஆர்வம் இருக்கணும், அப்போ பிள்ளைகள் நல்லா வளர்க்கலாம். இப்படி மார்க்க விஷயங்களை பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு சமூக ரீதியான சில காரணங்களை நம்ம முன்வைக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா மார்க்கத்தை ஒட்டி மட்டுமே இந்த சமூகம் இல்லை. ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்கள் சமயத்தை சார்ந்தவர்களும் சமயத்தை சாராதவர்களுக்கும் அந்த கருத்து போய் சேரணுங்கிறதுனால சமூக ரீதியான தீர்வுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு கருத்து வாசகம் வருது. என்னன்னா, T V is the root of all social evil. அதாவது டிவி இருக்க, தொலைக்காட்சி இருக்க, இது வந்து உலகத்தில் அந்த சமூக கொடுமைகள் எல்லாத்துக்கும் இதுதான் வழி அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து பரவலாக சொல்லப்படக்கூடிய விஷயம். ஏன்னா இன்னைக்கு தொலைக்காட்சியினுடைய தாக்கங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னால் எல்லாருடைய சிந்தனைகளை மாறிடுச்சு. அதில் உள்ளது போலின்னு தெரியும். ஒரு அடி அடித்தா ஒரு ஆள் ஓங்கி பறப்பார், ஒரு ஆளை சேர்ந்து ஐம்பது பேர் அடிப்பார். இதெல்லாம் நடப்புக்கு சாத்தியம் இல்லை.
நாய் மட்டுமா பேசுகிறது?
நாய் மட்டுமா பேசுது, மண்ணு புல்லு கூட பேசுது சில நேரங்கள்ல.
அது அது மட்டும் இல்லை மௌலானா, இன்னைக்கு ஒரு சர்வே என்னன்னா, ஒரு நாளைக்கு சராசரியா ஒரு குழந்தை ஆறு மணி நேரம் பாக்குதான் டிவி. சராசரியா, கூடுதல் குறைவு இருக்கலாம், ஆனா சராசரியா ஆறு மணி நேரம் பாக்குறான்னா அவன்கிட்ட அந்த கருத்து தானே இருக்கும்.
டிவியினால இது இருக்கிறது வந்து போலி நம்ம தெரிஞ்சுட்டா கூட அது அந்த அளவுக்கு உள்வாங்கி பார்த்து அதை நமக்குள்ள பயன்படுத்துகிற மாதிரி, நம்மளும் அது மாதிரி செய்யணும், நம்மளும் அது மாதிரி ஸ்டைலாக காட்டணும். ஸோ இது மாதிரியான விஷயங்கள், அதில் பெற்றோர்களை துன்புறுத்துகிற மாதிரி வரக்கூடிய காட்சிகள், மதிக்காமல் நடக்கிற காட்சிகள், இப்படி பேரண்ட்ஸை வந்து மதிக்காமல் நடக்கிற வந்து சமூகத்தில் எப்படி ஒரு சில பயன்களை அடையிறாங்கிறத பிள்ளைகள் பார்க்கும் பொழுது பிள்ளைகளுக்கு வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னால் அந்த விஷயங்கள் பதியுது. ஒரு தகவல் வெளிநாட்டில் நடந்த ஒரு விபரீத விஷயங்களில் ஒரு தகவல் போட்டிருக்காங்க. அண்ணா மிக்கான்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பிள்ளைங்க, அதாவது ஒரு சகோதர சகோதரிகள், ரெண்டு ஆணு பெண்ணு. இந்த பிள்ளைங்க வந்து சின்ன வயசில் ஒரு ஆறு ஏழு வயசு உள்ள பிள்ளைங்க தான். டிவி பார்க்குற பழக்கம் இருந்துச்சு. அந்த டிவியில் வந்து காதல் திருமணங்கள், அதுலையும் வீட்டில் ஒத்துக்காமல் வெளியே ஓடி போய் செய்யக்கூடிய காதல் திருமணங்கள், இப்போ இதையெல்லாம் பார்க்குது. இந்த குழந்தைங்களுக்கு வந்து உள்ளத்தில் ஒரு எண்ணம், இது மாதிரி நம்ம செஞ்சு பார்த்தா என்ன, இந்த ரெண்டு சகோதர சகோதரிகள் நினைக்குதுங்க. டிவியில் வருது இது மாதிரி காதல் திருமணங்கள் வருது, நம்மளும் அது மாதிரி செஞ்சு பார்ப்போமேன்னு சொல்லி என்ன செய்யுதுன்னு கேட்டால், அந்த குழந்தைங்க ஒரு நாள் வீட்டு விட்டு போய் நம்ம கல்யாணம் பண்ணி பார்ப்போம். அது மட்டும் இல்லை, அது கொஞ்சம் விவரமாக தெளிவாக பார்த்துருக்குங்க. எப்படி பார்த்துருக்குன்னா, காதல் திருமணம் செய்யறதுக்காக போய் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறாங்களே, கூட சாட்சியை கூட்டிகிட்டு போகணும். அப்போ அந்த குழந்தைங்க விளங்குது, ஆஹா சாட்சியை கூட்டிகிட்டு போகணும். பக்கத்தில் உள்ள உள்ள ஒரு குழந்தைங்க என்ன செய்யுது, அதையும் பிடிச்சி நீ தான் சாட்சின்னு அதையும் இழுத்துக்கிட்டு வருது. இதுங்களுடைய வயசு வந்து ஆறு ஏழு வயசு. இது வெளிநாட்டில் நடந்த ஒரு நிகழ்ச்சி, செய்தித்தாள்களில் போடப்பட்ட ஒரு செய்தி.
ஜெர்மன்ல நடந்தது.
ஆமாம். அப்போ அது பிள்ளைகள் நடு நைட்டில் வெளியே போகும்பொழுது போலீஸ்காரங்க பிள்ளைங்க கிட்ட கேட்குறாங்க. அதுங்களும் விளையாட்டுத்தனமாக, அதுக்கு தெரியாது, விளையாட்டுத்தனமாக சொல்லுதுங்க, இந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேர் கல்யாணம் பண்ண போகிறோம், இது எங்களுடைய சாட்சிகள் அப்படின்னு சொல்லி அதுங்க விளையாட்டுத்தனமாக சொல்ல, அந்த குழந்தைங்க கிட்ட வாங்க உங்களுக்கு சாக்லேட்டாக வாங்கி தரேன்னு சொல்லி அந்த போலீஸ்காரங்க காவல்துறை சார்ந்தவர்கள் கொண்டு வந்து அந்த வீட்டில் சம்மந்தப்பட்ட வீடுகளை ஒப்படைக்கிறாங்க.
இந்த ரெண்டு பிள்ளைங்களும் ஓடி போறதுக்காண்டி ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகுதுங்க. அங்க ரயில்வே போலீஸ் தான் இவங்கள்ட்ட விவரத்தை கேட்டு அதுக்கப்புறம் கூட்டிட்டு வராங்க. சரி சொல்லுங்க.
அது அதாவது எதுக்கு இந்த செய்தியை நம்ம சொல்றோம்னா, அந்த அளவிற்கு டிவியினுடைய தாக்கங்கள் எதை பார்க்குதோ அதை தனக்குள்ள பயன்படுத்தி பார்க்கக்கூடிய அந்த ஒரு மைண்டு, அப்போ அப்ளிகபிள் மைண்டுங்கிறது, அதாவது எதை ஒன்று பார்க்குறோமோ அதை உள்வாங்கி கொண்டு அது திரும்ப நம்மளும் நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்தி பார்க்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ ஒரு பிள்ளை தந்தையை திட்டுற மாதிரியோ, ஒரு தாயை வந்து உதைக்கிற மாதிரியோ, ஏதாவது பரிகாசம் செய்கிற மாதிரி ஒரு நிகழ்ச்சி பார்க்கும்போது அதில் ஒரு இன்பம் காணும்போது தானும் அது மாதிரி செஞ்சு பார்க்கணுங்கிற ஒரு வர்றதுனால மிகப்பெரிய சமூக கொடுமைகள், மிகப்பெரிய பெற்றோர்கள் துன்புறுத்துக்கு மிகப்பெரிய காரணம் வந்து இந்த டிவி அப்படிங்கிற தொலைக்காட்சி. அதை பிள்ளைகளை பார்க்காம தவிர்க்கிறதுனால பல வகையில் அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கும். பெற்றோர்களும் பல ரக பல விதங்களில் அவர்களுடைய வாழ்க்கையில இது போன்ற பாதிப்புகள், பிள்ளைகள் மூலமாக வரக்கூடிய பாதிப்புகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு அது ஒரு காரணமாக இருக்கும்.
அடுத்து இன்னொன்னு, பெற்றோர்கள் முதல்ல அவங்க தொழுகணும். வீட்டுல குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கறது அடுத்து, முதல்ல வந்து பெற்றோர்கள் தொழுகணும். அந்த தொழுகிறத பார்த்து இந்த குழந்தைகள் தொழுகும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீசுகள் வருது இல்ல, நான் தொழுதுட்டு இருப்பேன், ஹுசைன் தான் ஹசன் பேரமார்க என்ன செய்வாங்க, வந்து முதுகு மேல சஜிதால இருக்கிறப்ப ஏறி உக்காந்துக்குவாங்க.
மிக சூடாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆய்வரங்கத்தில் இப்பொழுது ஒரு சிறிய இடைவேளை. இந்த ஆய்வரங்கம் இப்பொழுது தொடர்கிறது.
பெற்றோர்கள் முதல்ல அவங்க தொழுகணும். வீட்டுல குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கறது அடுத்து, முதல்ல வந்து பெற்றோர்கள் தொழுகணும். அந்த தொழுகிறத பார்த்து இந்த குழந்தைகள் தொழுகும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீசுகள் வருது இல்ல, நான் தொழுதுட்டு இருப்பேன், ஹுசைன் தான் ஹசன் பேரமார்க என்ன செய்வாங்க, வந்து முதுகு மேல சஜிதால இருக்கிறப்ப ஏறி உக்காந்துக்குவாங்க. அவர்கள் இறங்கு வரைக்கும் சஜிதாவை தாமதப்படுத்துவாங்க, இல்லைன்னா தூக்கி பிடிச்சி உட்கார வச்சு. அப்ப என்னன்னா நம்ம தொழுகணும். இன்னைக்கு நிறைய வீடுகள்ல நம்ம பார்க்கலாம், நம்ம குழந்தைகளை பார்ப்போம். என்னன்னா அம்மா சஜிதாக்கு போனா அந்த குழந்தையும் சஜிதாக்கு போகும், சஜிதால இருந்து எந்திரிச்சா அதுவும் எந்திரிக்கும். அப்ப பெற்றோர்கள் என்ன செய்கிறார்களோ அதை அப்படியே குழந்தைகள்கிட்ட பிரதிபலிக்கும்.
அது ஆண்கள்
அப்ப என்னன்னா
தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தாயை போல் பிள்ளை நூலை போல்
ஆண்கள் வந்து வீட்டுலதான்
நூலை போல் சேலை.
சேலை என்று. அப்ப தாய் ஒரு மார்க்கப்பற்றோடு இருந்தால் பிள்ளைகள் உருவாகும் அப்படிங்கிற விஷயமா சொல்றாங்க.
இல்ல, தாய்க்கு வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க. ஆண்கள் நம்ம என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா பள்ளியில தான் நம்ம தொழுகணும் அப்படிங்கிற மாதிரி உள்ள மென்டாலிட்டி ஆண்கள்கிட்ட எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா பள்ளி தொழுகை என்பது பள்ளியில மட்டும்தான், வீட்டுல கிடையாது அப்படிங்கிற மாதிரி வராங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி வந்து நான் வீடு கட்டியிருக்கேன் யா ரசூலல்லாஹ், வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகும்போது நம்ம ஊர்ல ஹஸ்ரத் மாருங்களை வீட்டுக்கு கூட்டு போற மாதிரி ஹஸ்ரத் ரசூலுல்லாஹ் வந்து ஒரு ஆற்றை கடந்தும் அந்த வீட்டுக்கு போறாங்க. ஒரு அன்சாரி சஹாபியோட வீடை பாக்குறாங்க. அந்த வீட்டுக்குள்ள போய் பார்த்தா வீட்டோடைய அறையெல்லாம் இருக்கு. ரசூலுல்லாஹ் கேட்கறாங்க, இந்த வீட்டுல தொழுகிற அறை எங்கேயாவது கெட்டிருக்குதான்னு கேட்கறாங்க. ஆமா யா ரசூலுல்லாஹ் கெட்டியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி இன்னைக்கு எந்த வீட்டுல தொழுகை அறை இருக்கு? ஸ்டடி ரூம் இருக்கு, கம்ப்யூட்டர் ரூம் இருக்கு, டைனிங் ஹால் இருக்கு, சாப்பிடுறதுக்கு இருக்கு, சொல்ல போனா ஸ்விம்மிங் பண்றதுக்கு ஒரு தனியா பாத்ரூம்லயே ஒன்று அட்டாச், தொழுகிறதுக்கு அறை இல்ல.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப தெளிவாகவே சொல்றாங்க, நீங்க பள்ளிவாசலில் ஃபரலை தவிர எதையும் தொழுக வேண்டாம் அப்படிங்கிறாங்க.
கூப்பிட்டு உள்ள போயிட்டாங்க.
இவ்வளவு தெளிவாக சொல்லப்பட்ட பிறகு கூட தொழுகை என்றால் பள்ளி தான் அப்படின்னு விளங்கி இருக்கிற
அதான் வீட்டுக்குள்ள
இப்போ
நிலை இது.
கூப்பிட்டுட்டு
என்ன நடக்குது அப்படின்னா, அத்தா வந்து பையனை எழுப்புறாரு, டேய் தொலை போடா நேரம் ஆயிடுச்சு, சுபு தொலை போடா நேரம் ஆயிடுச்சு, காம சொல்ல போறாங்கடா எந்திரிடான்னா இவர் தூங்கிட்டே இருக்கிறார். அவன் எப்படி தொலை போவான்?
இத
அது மாதிரிதான்
இல்ல
இதை விட இதை விட கொடுமை
பெற்றோர்களுடைய நிலை இருக்கிறது.
வீட்டுக்குள் போ.
என்னன்னா மூலனா, பையன் அத்தாவை கூட்டு வரான் பள்ளியாசலுக்கு. எதுக்கு? தொழுகைக்கு தான் கூட்டிட்டு வரான். கூட்டிட்டு வந்து பள்ளி வாசல்ல இறக்கி விட்டு, அத்தா தொழுகை முடிஞ்சுன்னு நீ போன் பண்ணு, நான் வந்து உன்னை கூட்டிட்டு போறேன்.
மாஷா அல்லாஹ்,
நடக்குது. ஏன் இவனும் அத்தா அப்ப புடிச்சு இழுக்கலாம்ல, வாடா நீயும் வந்து தொழுவிடாண்டு.
இவர் தொழுறதையும் கெடுத்துட்டா
அது வேற.
அந்த விஷயத்தை சொல்லி முடித்து விடுகிறேன்.
இதுல ரொம்ப
அது வீட்டுக்குள்ள போன உடனே சல்லல்லாஹு கேட்கறாங்க, இந்த வீடு இந்த அறை அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அறையை வீட்டினுடைய கடைசி பகுதியாக வைத்துக் கொள்ளுங்கள், தொழுகையின் அறையை. ஏன்னா சமயத்துல பெண்கள் தொழுகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அவங்க முன்னாடி தொழுது இருந்தா யாராவது வீட்டுக்கு வருவாங்க, தொழுகை நிலையில் யாரும் திரும்பி பார்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு தகவலும் கொடுக்குறாங்க. வீட்டுல தொழுகை அறை எந்த இடத்துல கட்டலாம், ஒரு இன்ஜினியர் மேப்பிங்கே ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அதே மாதிரி வைக்கப்படுகிறது. அப்போ வீட்டுல வந்து தொழுக வேண்டும். ஆண்கள் அதிகமாக வீட்டில் தொழுகுவதை தயவு கூர்ந்து நீங்கள் உங்கள் மனைவிக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் வீட்டில் வரக்கூடிய உறவினர்களுக்கும் அது ஒரு பாடமாக அமையும். பள்ளிவாசல் என்பது ஒரு த மஸ்ஜிதாக இருந்தாலும் ஃபர்லுக்கு மட்டும் அதை வைத்துவிட்டு நஃபிலான வணக்கங்கள் அதிகமாக வீட்டில் தொழக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படுத்தினால் மார்க்கம் உள்ள வீட்டுக்குள்ள ஸ்ப்ரெட் ஆகும். இன்னைக்கு மார்க்கம் வீட்டுக்குள்ள வராத காரணம் அதுதான்.
ஃபர்லுக்கு மட்டும் வைக்கிறது இல்ல, ஃபர்லு அங்கதான் தொழுகணும். அதை அது வலியுறுத்தணும் கண்டிப்பா. நம்ம வந்து ஃபர்லுக்கு மட்டும் இல்ல, ஃபர்லு பள்ளியில தான் தொழுகணும். இன்னைக்கு நிறைய பெற்றோர்கள் இதை ஃபாலோ பண்றது இல்ல.
இல்ல வீட்டுல மார்க்கம் வருவதற்கு தொழுகை ஒரு முக்கிய காரணமா. பிள்ளை பாக்குறான், சில இன்னைக்கு நிறைய வீட்டு பிள்ளை நடக்குது. இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் நிறைய வீட்டு பிள்ளைங்க தொழுகிற மாதிரி உள்ள இதை ஏற்படுத்துறாங்க.
இல்ல.
ஏன்னா பள்ளிக்கு என்னைக்காவது அவங்க தகப்ப கூட்டு வந்திருப்பாரு, திடீர்னு சஜிதாலேயே இருக்கும். இது பள்ளிக்கு கூட்டு வந்து நடக்குது. நீங்க வீட்டிலேயே செஞ்சு பாருங்களேன்.
அன்பு நேயர்களே, இந்த தொடர் ஆய்வரங்கத்தில் பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையிலான உறவுகளை மையமாக வைத்து நம்முடைய அலசல் இருந்தது. அதில் பெற்றோர்கள் எந்த அளவிற்கு பாதிக்கப்படுகிறார்கள், பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்குமான உறவு எந்த அளவிற்கு கசந்து போயிருக்கிறது, இருவருக்குமான இடைவெளி எந்த அளவிற்கு அதிகமாக இருக்கின்றது என்பதையும் பார்த்தோம். அதற்கான தீர்வுகள் என்ன, சமூக தளங்களில் அவர்களுக்கு அவர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், பிறகு அதற்கான தீர்வுகள், அவர்களுக்கு மார்க்கம் சொல்லித்தரப்பட வேண்டும், பிள்ளைகளை ஒழுங்கான முறையில் மக்தப் மதரசாக்களுக்கு அனுப்ப வேண்டும், இஸ்லாமிய கல்வி நிறுவனங்கள் பெருமளவிலே உருவாக்கப்பட்டு அதில் நம்முடைய பிள்ளைகள் படிக்க வைக்கப்பட வேண்டும். சமூக அவலங்களை ஏற்படுத்தக்கூடிய சமூக வலைதளங்கள், செல்போன்கள் போன்றவற்றை மிகவும் கண்காணிப்போடு நம்முடைய பிள்ளைகள் கையாளுவதற்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். ஒன்று, பெற்றோர்களும் தங்களை சரி சரி செய்து கொள்ள வேண்டும், பிள்ளைகளை அவர்கள் கண்காணிக்கும் முறைகளும் முறைப்படுத்தப்பட வேண்டும். இதற்கு பின்னால் இந்த சமுதாயம் பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையிலான உறவை மிகச் சரியாக பராமரிக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக மிளிரும் என்பதில் ஆதரவுடன் ஆசையும் வைப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.